மிதுன ராசிக்கு ராகுகேது பயிற்சி எப்படி இருக்கும் எந்த பயிற்சியாக இருந்தாலும் எதிர்கொள்ளக்கூடிய சக்கரவர்த்திகள் மிதுன ராசிக்காரர்கள் இந்த விஷயத்தில் சக்கரவர்த்தியட இந்த விஷயத்தில் எதுலையும் எதிர்கொள்றதா பார்ப்போம்டா என்ன செய்வாங்க எதை என்னென்ன எதிர்கொள்வோமியா அப்படிப்பட்ட சக்கரவர்த்திகளுக்கு சவால் விடக்கூடிய நேரம் இந்த ராகு கேது பயிற்சி இதில் என்னை பொறுத்த வரைக்கும் எயிட்டி டு செவன்டி எயிட்டி பர்சன்டேஜ் மிதனத்துக்கு வந்து இந்த ராகு கேது பயிற்சி வெற்றி கொடுக்க போதும் கடந்த ரெண்டு ராசியை பார்த்துருப்பீங்க எல்லாம் ஃபிஃப்டியில இருந்தது இவங்களுக்கு 72 டு எயிட்டி பர்சன்டேஜ் பரவாயில்லையே பரவா இல்லையே அதை தான் எடுத்துக்கணும் அப்படின்னா என்ன ஒரு விஷயத்தை பரவாம பார்த்துக்கணும் மிதுன ராசிக்காரர்கள் எஸ் ஏப்ரல் இருபத்தி ஆறு முதல் பதினெட்டு மாதம் சவால்களை சந்திக்க தயாராக இருங்கள் மிதுன ராசிக்காரர்களே தமிழ் வருஷம் விசுவாவசு வருஷம் சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை ராகு கேது பயிற்சி அடைகிறார் இந்த ராகு கேது உங்க ராசி அடிப்படையில பார்க்கும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு ராகு பகவான் ஒன்பதாவது இடத்துக்கு வருகிறார் உங்கள் ராசியிலேருந்து கவுண்ட் பண்ணீங்கன்னா நயன்த் பிளேஸ் கேது பகவான் மூன்றாவது இடத்துக்கு வருகிறார் உங்கள் ராசியிலேருந்து கவுண்ட் பண்ணும் போது இந்த ஒன்பது மூணு இதுல யாரு ஜெயம் ஜெயம் எது அபஜயம் எது என்னை பொறுத்த வரைக்கும் அபஜயம்ங்கிற வார்த்தையே கிடையாது காரியத்தை சரியா ஹேண்டில் பண்ணால் அபஜயத்துக்கு வேலையில ஒரு செஸ் போட்டி நீங்கள் பார்த்திங்கன்னா முன்னாடி சோல்ஜரு பின்னாடி பார்த்தீங்கன்னா யானை குதிரை மந்திரி ராணி ராஜா இதுதானே செஸ் போட்டி ரெண்டு பக்கமும் இந்த சோல்ஜரை மீறி இவங்கிறால வெளியில் வர முடியாது ஆனால் யாராவது அதை கேட்போமா எப்படியாவது குதிரை வெளியில் வர்றதுக்கு பார்க்கும் உண்டா இல்லையா குதிரை எப்படியாவது இப்போ குதிரை தான் செஸ் போட்டியிலேயே நம்மளை வில்லங்கப்படுத்தும் அப்போ என்ன பண்ணோம் நம்ம பாய்க்கிறதுன்னு பேர் எந்த ஒரு விஷயத்திலையும் பாயக்கூடாது நல்லதுலேயும் பாயக்கூடாது கெட்டதுலேயும் பாயக்கூடாது இதை மட்டும் மைண்டில் பயங்கரமாக திங்கிங் வச்சுங்க நாலு காலு பாய்ச்சலில் போகிறான் பாடியா அப்படின்வாங்க தமிழ் பழமொழியில் நிறைய இருக்குது நாலு காலு பாய்ச்சலில் போகிறான் அப்படின்னு என்னையா பேயா போகிறான் அப்படின்வாங்க அப்போ இந்த பதினெட்டு மாதம் இந்த ராகு பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு வர்றதுனால நான் ஒன்று பேசுகிறேன்னா அதை காது கொடுத்து முழுமையாக கேட்டுட்டு நீங்கள் பதில் சொல்லணும் நான் நான் இல்லை யார் எதிராளிகள் பேசினாலும் அவன் என்ன பேசுகிறான் அது நம்மளால் முடியுமா முடியாதா ஒரு அம்மாட்ட போய் பொறிச்ச குழம்பு வைக்க முடியுமான்னு கேட்டது ஒரு அம்மா அதுக்கு என்ன பொறிச்ச குழம்பு தானே பொறிச்சு வச்சிட போகிறோம் அப்படின்னுச்சு என்னது பொறிச்சு வச்சிட போகிறோம் ஏதோ ஒரு ஒரு காய்கறியை பொறிக்கிறோம் பொறிச்சு குழம்பு வைக்க போகிறோம் அப்படின்ட்டு அந்த அம்மா அது என்ன செஞ்சிடறேன் அப்படின்னு அப்புறம் செஞ்சால் அதில் பொறிச்சு குழம்புக்கும் அதுக்கும் அடையாளமே தெரியல அதே அந்த அம்மா என்ன பண்ணியிருக்கலாம் இப்போ அந்த அம்மாட்ட கேட்ட அம்மாட்டையே அது என்னக்கா பொறிச்சு குழம்பு தானே வச்சிடலாமே உங்கள் வீட்டில் என்ன மஞ்சள் அறுத்த போடுவீங்க இங்கே பக்கில் மஞ்சள் அரைக்கிறாங்கக்கா மஞ்சள் அரைப்பீங்கன்னு நீங்கள் அதில் அப்படின்னும் ஐயோ மஞ்சள் அரைக்கக்கூடாதுமா இந்த அம்மாவே ஐடியா கொடுக்கும் நீங்கள் என்ன மிளகு போடுவீங்களா மிளகு வந்து போட்டால் தான் நல்லா இருக்கும்ங்க்க்கா பொரிச்ச குழம்புக்கு நான் பத்து மிளகு போடுவேன் அப்படின்னு இந்தமா சொன்னோம் இல்லைக்கா எட்டு மிளகு போட்டாலே நல்லா இருக்கும் இல்லைக்கா பத்து போட்டால் சிறப்பாக இருக்கும் அதுக்கு தான் நான் புளி ஊற்றுவேன் புளி ஊற்றுவேன் ஆனால் ஊரில் புளி ஊற்ற மாட்டாங்கக்கா ஆமா புளி ஊற்றக்கூடாது இப்போ இந்த அம்மாட்ட எல்லாமே தெளிவாக கேட்டுக்கிட்டோம்னா பொரிச்ச குழம்பு ரெடி ஆகிடும் புரியுதுங்களா இதுக்கு டைம் ஆகும் தான் சிம்பிள் மிதுர ராசிக்காரர்கள் இந்த ஒன்பதாம் இடத்துல ராகு என்ட்ரி ஆகும்போது ஒரு காரியத்தை லாபமாக்க வேண்டுமே முயற்சி பண்ணும் நல்ல வார்த்தையை கவனிக்க சூழ்நிலைகள் காரியத்தை நஷ்டமாக்குவதற்கு முயற்சி பண்ணும் தடைப்படுத்துவதற்கு முயற்சி பண்ணும் அதுக்கு நாம இடம் கொடுக்க கூடாது அதுக்கு என்ன பண்றோம் அவங்க என்ன பேசுகிறாங்களோ நமக்கு பிறகு அதை புரிதலோடு பேச வேண்டும் புரிதலோடு செயல்பட வேண்டும் இதை இந்த வாட்டி கண்டிப்பா மிதுன ராசிக்காரர்கள் செய்தார் முப்பது சதவிகித லாபத்தை பெற்று கேதுவால் கிடைக்கக்கூடிய எழுபது சதவீத லாபத்தை கொண்டு நூறு சதவீதம் ஜாக்பாட் அடிக்கலாம் ஏன்னா கேது இப்ப உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்க போறார் ஆனா ராகு அவர் கொடுக்கறதுல இவர் கொஞ்சம் ஷேர் வாங்க போறார் எப்பயுமே பாத்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல பாத்திருப்பீங்க சம்பளம் ஒரு மனுஷன் கொடுப்பான் ஓனர் நிறைய கொடுப்பார் ஒரு லட்ச ரூபா சம்பளம் கொடுக்குறான்னு வச்சுங்களேன் இடையில ஒருத்தவனுக்கு கப்பம் கட்டணும் பத்தாயிரம் ரூபா கட்டினா தான் அவன் தொண்ணூறாயிரம் நம்ம கொடுப்பான் கவர்மெண்ட்ல கூட நடக்கும் நிறையா இடத்துல பார்த்துருப்பீங்க அதுக்கு என்னென்ன வேணாலும் பேர் வச்சுக்கலாம் முழுசாக ஒரு காசு வராது இப்போ பார்த்துருக்கீங்களா இல்லையா நம்ம சம்பாதிக்கிறோம் முழுசாக ஒரு காசு வந்துடுமா எவனால பரிசு தொகையை பத்து லட்சம் கொடுத்தாலும் அதில் பாதி ஜிஎஸ்டி போயிடும்ல அப்படி தானே நடக்கும் நம்ம முழுசாக அந்த காசு பேருக்கு அந்த காசை பார்த்துக்கலாம் இடையில அது கொஞ்சம் போயிடும் யாரோ ஒருத்தவங்க வாங்கிடுவாங்க அப்ப நம்ம வாங்குறது ஒரு புரோஜனமா இருக்கட்டும் ஒரு கொடுக்குறோம் ஒரு ஆளுக்கு அது ஒரு புரோஜனமா இருந்தா நல்லது நாட்டுக்கு செய்தால் நல் நமக்கு நல்ல மனசு அதே நமக்கு சம்மந்தமே இல்லாம ஒருத்த வாங்கிட்டு போறான்னு வச்சுக்கோ எதுக்குமே நமக்கு லாய்க்கு இல்லாம ஒருத்த வாங்கிட்டு போறான் எப்படி இருக்கும் விரயம் அப்ப அந்த இடத்துல கவனமா இருந்திருந்தா அந்த விரயத்தை தடுத்துருக்கலாம் இல்லையா யோசிக்கலாம் இல்லையா இதுதான் ராகு பகவான் இந்த தடவை பதினெட்டு மாசம் எப்படி சவால்களை கொடுக்கிறார் ராகு நீங்க காரியங்களை பதறாம சிதறாம செய்யுங்க நிறைய ரகசியங்களை மேற்கொள்ளுங்க நீங்க என்ன செய்றீங்கன்னு யாருக்கும் தெரியக்கூடாது அப்போதான் உங்களுக்கு தடை வராது இல்லைன்னா தட வரும் காரியங்களில் நம்ம ரகசியங்களை கீப்பிட் பண்ணல தடை வரும் ஒரு நண்பர்கிட்ட பரிகாரத்துக்கு கோயிலுக்கு போகிறேன்னு ஒருத்தன் போய் சொன்னான் பரிகாரத்துக்கு போய் பரிகாரம் பண்ண போறேன்னு அவனால் காலையில் போக முடியல அவன் என்கிட்ட வந்து கேட்டான் என்னங்க பரிகாரத்துக்கு போகிறேன்னு சொன்னேன் போக முடியல அந்த கோயிலில் எனக்கு உடம்பு சரியாம போயிடுச்சுங்க அப்படின்னா நான் உடனே நீ யார்கிட்டையே போய் சொன்னியான்னு கேட்கல ஏன்னா சொன்னா இவன் என்ன சொல்லுவான் தான் கிடையாது அவன் எனக்கு பாடம் எடுப்பான் இப்போ நான் சொன்னேன் இதுக்கு முன்னாடி நீ என்னென்ன சம்பவங்கள் நடந்ததோ இதையெல்லாம் அவர்கிட்ட போய் சொன்னியான்னு கேட்டேன் அவன் லிஸ்ட்டு போட்டான் ஆமாங்க நான் பதினோராவது மாதம் இதை சொன்னேன் பத்தாவது மாதம் இதை சொன்னேன் ஆறாவது மாதம் சொன்னேன் அதெல்லாம் நடந்துதான்னு கேட்டேன் நடக்கலைங்க அப்ப கேட்டான் திருப்பி ஏங்க இந்த விஷயத்தை அவர்கிட்ட சொன்னதுனால நடக்காம போயிருக்குமா எப்படி கேள்வி கேட்ட வந்தவன்ட்டையே நான் பதிலை கொடுக்க வந்துச்சேன் இந்த பாயிண்ட் நான் சொன்ன அவன் ஏற்றுக்க மாட்டான் இப்ப இது என்னன்னா இந்த நேரத்தில் மிதுன ராசிக்காரர்கள் உங்க மனசில் உள்ள ரகசியத்தை வெளியில சொல்லாதீங்க அது காரிய நஷ்டம் ஏற்படும் தடை ஏற்படும் அதனால தான் நம்ம சொன்ன பொறிச்ச குழம்பு ஞாபகம் வச்சிங்க இது அதுக்கு தகுந்த மாதிரி தான் எல்லாமே புரிஞ்சுங்களா எல்லாரும் பொறிச்ச குழம்பு வைக்க முடியாது ஆனால் நம்ம அந்த எந்தெந்த இடத்துல இருக்கோமோ அந்தந்த இடத்துல அவங்க வாயை வாங்கி தான் நம்ம பதில் சொல்லணும் இதை பிளான் பண்ணுங்க கேது என்ன பண்ணிட்டாரு மூணாம் இடத்துக்கு வராரு தொட்டதெல்லாம் துவங்கும் துவங்கும் வெற்றி பெறும் லாபம் பெறும் கோடீஸ்வர யோகம் பெறும் பணம் பெருகும் ஜெயம் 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 கடனில் கூட பணத்தை சேவிங்ஸ் பண்றதுக்கு என்ன வரும் இடம் வாங்குவீங்க வீடு கட்டுவீங்க நகை வாங்குவீங்க திருப்தியா இருப்பீங்க பணம் காசு பொருளை போகுது ஏதோ ஒரு விதத்தில் பணம் அப்பா ரொம்ப நாள் ஆகுதுயா இந்த பணமெல்லாம் பார்த்து நல்லா லட்சத்தை பார்ப்பேன்னே தெரியல ஐயா பார்த்துட்டேன் ஐயா அப்படின்னு இந்த பதினெட்டு மாசத்துல கேது ஞானத்தின் அறிவை உங்களுக்கு திறந்து கொடுப்பார் நம்புங்க நான் சொல்றத நம்புங்க ஞானத்தின் அறிவு நல்ல கவனிக்கணும் அறிவே ஞானம் அதில் ஞானத்தின் அறிவுனா நமக்கு எதையெல்லாம் செய்யக்கூடாதோ அதையெல்லாம் தவிர்த்து நாம் ஞானம் பெறுவோம் கடவுளை நேரடியாக பார்ப்போம் செய்கிற தொழிலில் வெற்றி கிடைக்கும் லாபம் ஏற்படும் கடல் சார்ந்த பொருட்கள் கடல் வாணிபம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெளிநாடு யோகம் எல்லாத்துலேயும் லாபம் கிடைக்கும் இந்த தடவை மிதுன ராசிக்காரர்களுக்கு பதினெட்டு மாதம் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் ஏற்பட போகுது அது ஒன்று போதுங்க மற்றதெல்லாம் சமாளிச்சிருவோம் அவ்வளவுதான் கேது தான் செவன்டி பர்சன்டேஜ் சப்போர்ட் பண்றாரு நான் முன்னாடி சொன்ன ராகுவோடைய பிளானிங்க நீங்க தெரிஞ்சுக்கிட்டா உங்க பிளான் சக்சஸ் இந்த ராகு கேதுவை நம்ம எப்படிங்க ஹேண்டில் பண்ணலாம் ரொம்ப சிம்பிள் மிதுன ராசிக்காரர்கள் தினசரி துர்கா பரமேஸ்வரியையும் விநாயக பெருமானையும் தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க ராகுங்கிற ஒரு கிரகத்தை துர்க்கைங்கிற சுவாமியால் மட்டும்தான் ஹேண்டில் பண்ண முடியும் அந்த அம்பாள் நினைச்சா தான் உண்டு அதே மாதிரி கேது இன்னும் அதிகமா கொடுக்க சிவனை வழிபாடு பண்ணுங்க விநாயகர் துர்க்கை சிவபெருமானை எந்த கோவிலுக்கு போனாலும் அவளை தரிசனம் பண்ணுங்க நெய்தீபம் போடுங்க அர்ச்சனை பண்ணுங்க சுவாமி அனுகிரகம் உங்களுக்கு உண்டு ராகு கேது எழுபதுக்கு முப்பது அதாவது எழுபது சதவீத லாபம் முப்பது சதவீதம் உங்களால் லாபம் ஏற்பட போகுது எழுபது சதவீதம் பகவானை கொடுத்துட்டார் முப்பது சதவீதம் உங்களால் லாபத்தை ஏற்படுத்திக்கணும் ஸோ கேது உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கிறார் லாபத்தை கொடுக்கிறார் இந்த ராகு பகவான் காரியத்திலையும் செயல்களிலும் கொஞ்சம் தடையையும் நஷ்டத்தையும் கொடுக்க வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த பக்கம் அது வராமல் தவிர்ப்பது நம்ம கையில் இருக்கு சவால்களை சமாளிக்க தயாராகுங்கள் ஏப்ரல் இருபத்தாறு முதல் பதினெட்டு மாதங்கள் நிச்சயம் நீங்கள் திட்டமிட்டால் கட்டம் உங்களுக்கு சரியாக இருக்கும் வாழ்த்துக்கள்